அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் சம்பாதிப்பாங்க, ஆனால் சேமிப்புங்கிறது அவங்களுக்கு இருக்காது. சிலர் வீட்டில் சம்பாதனையும் இருக்காது, ஆனால் செலவுகள் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு ரூபாய் அவங்களுக்கு வரவு வந்துச்சுன்னா கூட 10 ரூபாய்க்கு செலவு வந்துடும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வீட்டில் குலதெய்வமும் மகாலட்சுமியும் வாசம் செய்யாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி உங்கள் வீட்டுக்கு குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் வர வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த அரகஜா. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் ரொம்பவே சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மகாலட்சுமிக்கும் நம்மளுடைய வீட்டு குலதெய்வத்திற்கும், அதாவது தெய்வங்கள் அனைவருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். அதுலேயும் வந்து இதை வந்து மஞ்சளோடு கலந்து நம்ம வீட்டு வாசலில் நம்ம வந்து திலகமிட்டு நம்ம வந்து vazhipadu செய்யும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் ரொம்பவே நிறைவாக கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு தொழில் விஷயமா போகிறீங்க, இல்லை பண விஷயமா போகிறீங்க, ஒரு லோன் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் முடிஞ்சு அந்த அமௌண்ட் உங்கள் கைக்கு வரப்போகுது, இல்லை ஒரு லேண்டு விற்க போகிறீங்க, ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு திருமணம் பற்றி நீங்கள் வந்து பேச போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நெற்றியில் திலகம் வைப்பீங்க இல்லையா? திலகம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து திருநீர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, எதை வைக்கிறீங்க அப்படின்னாலும் அதை கூட சேர்த்து இந்த அரகஜா வச்சுட்டு போகிறது உங்களுக்கு வசியத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாட்டி நீங்கள் டைரெக்டாகவே அரகஜாவே வந்து சின்னதாக ஒரு பொட்டாக நீங்கள் வந்து வச்சுட்டு போகும்போது இது வந்து உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவங்க நீங்கள் சொல்கிறத கேட்கக்கூடிய தன்மையை வந்து உங்களுக்கு வந்து வசியத்தன்மையை வந்து பெற்று தர்றதா சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே மகத்துவம் வாய்ந்த ரொம்பவே பலனளிக்கக்கூடிய இந்த அரகஜாவை நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நீங்கள் பூஜை அறையில், அதாவது உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு வீட்டுக்கு வரணும், மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்யணும், நிரந்தரமாக உங்கள் கைகளில் பண ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே வந்து ஐயோ வீட்டுக்கு வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கி வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்கணும், எப்போவுமே தெய்வ கடாட்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் சுவாமி படங்கள், சுவாமி சிலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சுவாமி படங்களுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய திலகத்தோடு சேர்த்து இந்த அரகஜாவையும் சேர்த்து வைக்கும் பொழுது தெய்வ வசியம் அப்படிங்கிறது ஏற்படும். முக்கியமாக குலதெய்வ வசியம்ங்கிறது ஏற்படும். இதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு விதமான மனமானது மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான வாசம். கண்டிப்பாக இது இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு பண வரவு ஏற்படும். ஸோ இதை மட்டும் யூஸ் பண்ணால் போதுமா, அப்போ எனக்கு பண வரவு வந்துருமா அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்போ வந்து நிறைய பேர் வந்து உழைப்பாங்க உழைப்பாங்க உழைப்பாங்க, உழைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கையில் ஒரு ரூபாய் கிடைக்காது. ஸோ இதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பணம் தங்க என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு வழியை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து எந்த வேலையுமே செய்யாமல், எந்த தொழிலுமே செய்யாமல் அரகஜாவை மட்டும் பயன்படுத்தினா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது.
நல்லா வேலை செய்கிறேங்க, நல்லா உழைக்கிறேங்க, எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கல, என்னுடைய உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் என்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலே ஒரு நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதை உங்களால் உணர முடியும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. மகாலட்சுமிக்கு ஏற்றக்கூடிய உப்பு தீபம் ஏற்றலாம். அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் பசு நெய் விட்டு பஞ்சு திரியிட்டு பஞ்சு திரி கூடவே தாமரை தண்டு திரி சேர்த்து அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து கைகளாலேயே நல்லா நொறுக்கி அந்த தீபத்தில், அதாவது அந்த நெய்யில் வந்து தூவி விட்டுருங்க. ஸோ அந்த தீபத்தை வந்து மகாலட்சுமிக்கு முன்னாடி ஏற்றி நீங்கள் என் வீட்டில் வாசம் செய்யணும்னு சொல்லிட்டு மனமாற மகாலட்சுமியை துதிங்க. அவங்க உங்களால் முடிஞ்சதுன்னா மகாலட்சுமி துதிகளை வந்து உங்களுடைய திருக்கரத்தினால் அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பூக்களை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். துதிகளை வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். இதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க. ஏன்னா மனிதர்களாகிய நம்மளே வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு விஷயம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா நமக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்கள போய் கேட்போம், அவங்களும் நமக்கு திருப்பி செய்வாங்க. நம்பிக்கை இல்லை அப்படின்னும் பொழுது அவங்க மேலே நம்பிக்கை இல்லை, சும்மா கேட்டு பார்க்கலாம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அவங்க நமக்கு செய்ய மாட்டாங்க. மனிதர்களிடையே எப்படின்னா கடவுளிடத்தில் நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. நம்பிக்கை இல்லாமல் இதை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக பலன் அளிக்காது. நான் சொல்கிற மாதிரி நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக இந்த விஷயங்கள் உங்களுக்கு பலன் அளிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அதிகப்படியான தீபம் தூபம் நல்லா ஏற்றி வீட்டை வந்து கமகமன் வாசனையாக வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே ஒரு நல்ல எனர்ஜி உங்களுடைய மனதில் ஒரு நல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையை உங்களால் உணர முடியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போயிட்டு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்கள் வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். எப்பவுமே வீட்டில் நறுமணம் மிக்கதாக நம்ம வச்சுக்கும் பொழுது அந்த இடத்துல கண்டிப்பாக கடவுளுடைய வாசம்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பெற்றிட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்தங்களுக்கும் இதை வந்து பகிருங்க, அவங்களும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.